ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த அருமையான நல்ல நாளில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான பிள்ளைகளே, எங்க சபையின் மூலமாய் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் இந்த நேரத்தில் நம்முடைய கிராஸ் டிவியில இந்த நிகழ்ச்சி தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறேன். ஸ்தோத்திரம் பார்க்கும்படியாய், ஸ்தோத்திரம் கேட்கும்படியாய், ஜெபிக்கும்படியாய் உற்சாகப்படுத்துகிறேன். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்தோத்திரம் ஆமென், என்னோடு கூட என் தொலைபேசி எண்கள்ல நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்க போகலன்னா எங்களோடு வந்து நீங்க ஆராதிக்க சந்தோஷமா வரலாம். இந்த தேவனுடைய வார்த்தை பகுதி முடிந்த உடனே ஆலய ஆராதனை நேரம் இருக்கும், அதுல வந்து எங்களோடு ஆராதிக்க வரலாம். ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஒரு குறிப்பிட்ட வேத பகுதியிலிருந்து உங்களோடு கூட ஆலயத்தின் மேன்மை குறித்து உங்களோடு சில காரியத்தை பேசும்படி விருப்பப்படுகிறேன். ஸ்தோத்திரம். சங்கீதம் ஆமென் 92வது சங்கீதம் ஆமென், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். 13வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்களே தேவனுடைய ஆலயம். நாம் ஒரு தேவனுடைய ஆலயம். நாம் சரீரம் தேவன் தங்கும் ஒரு ஆலயம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பழைய ஏற்பாட்டு நாட்களில் தேவ ஆவியானவர் ஸ்தோத்திரம் வானத்தில் வாசம் பண்ணினார். ஸ்தோத்திரம் ஏதேன் தோட்டத்தில் வாசம் பண்ணினார். தேவ தூதர்கள் மத்தியில வாசம் பண்ணினார். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, சாலமோன் ராஜா கட்டின தேவனுடைய ஆலயத்தில் வாசம் பண்ணினார். ஆசரிப்பு கூடாரத்தில் வாசம் பண்ணினார். உள்ளத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல அருமையான பிள்ளைகளே, நாம் ஆராதிப்பது தேவனை ஒரு மனதோடு குடும்பமாய் கூடி, ஒரு திருச்சபையாய் பல குடும்பங்கள் கூடி ஆராதிப்பதற்கு ஒரு கட்டிடம், ஒரு இடம், அது ஒரு பில்டிங்கா இருக்கலாம், ஓலை செட்டா இருக்கலாம், ஆஸ்பிரா சீட்டா இருக்கலாம், ஒரு கூடாரமா கூட இருக்கலாம். ஸ்தோத்திரம். தேவனை கூடி ஆராதிப்பதற்கான ஒரு இடம். ஸ்தோத்திரம். அந்த கூடுகையில ஸ்தோத்திரம் நம் கர்த்தரை ஆராதிக்கும் அந்த கூடுகையில நம்ம ஆமென் ஸ்தோத்திரம் நாட்டப்படுவோம் என்று சொன்னால் நம்ம பிரகாரங்களில் செழிப்போம்.
பிள்ளைகள், நானே தேவனுடைய ஆலயம், நான் கோயிலுக்கு போகணுமா? இல்ல. ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றாரு, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். ஸ்தோத்திரம். சபைன்னு கூடுகிற நாள் இருக்குது, எல்லாரும் குடும்பமும் இணைந்து கர்த்தரை ஆராதிக்கிறோமே. ஸ்தோத்திரம். நாம் கட்டிடத்தை நான் சொல்லாட்டாலும் நம்ம கூடுகிற கூடுகை, ஸ்தோத்திரம், சபை என்பது ஆண்டவருக்கு மகிமை. ஆலயம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ பிரசன்னம் அழகா நிறைந்த ஒரு இடம். நம்ம எல்லாரும் கூடி கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு தேவன் நியமித்த ஒரு அழகான இடம் தான். அருமையான பிள்ளைகளே, நம்முடைய ஆமென் ஸ்தோத்திரம் ஆலயத்தில் கூடுகிற கூடுகை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்க. ஸ்தோத்திரம். வேலைக்கு தவறாம சிலர் போயிருவாங்க, ஆனா ஆலயத்துக்கு வர்றதற்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆண்டவர் நல்லவர். ஸ்கூலுக்கு பிள்ளைங்க 6 நாள் தவறாம போயிரும், காலேஜுக்கு 6 நாள் தவறாம போயிரும். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. ஆனா ஆண்டவருடைய ஆலயத்துல வந்து ஒரு நாள் நம்ம கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னா அன்னைக்கு தான் எனக்கு தூக்கம் வருது, அன்னைக்கு தான் நான் எங்கேயாவது போகணும், அன்னைக்கு தான் ஜனங்கள் இன்னைக்கு அசட்டை பண்றது ஆலயத்தை, அமேன், ஊழியக்காரர்களை, அமேன், வேதத்தை, வசனத்தை. இதை பார்க்கிற நீங்கள் உங்க ஆலய ஆராதனையில ஸ்தோத்திரம், நான் பில்டிங்கை சொல்லல, தேவனோடு கூட ஆலயத்தில் போய் ஆராதிக்கிற அந்த மகிமையான அனுபவத்தை சொல்லுகிறேன். வேதம் சொல்லுகிறது பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். நம்ம கூடி வருகிற அந்த பில்டிங்ல தேவ பிரசன்னம் இறங்கி வருகிறது. உங்களுக்கு தெரியுமா ஏன் அவ்வளவு ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார்? சபை கூடி வருதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அருமையான பிள்ளைகளே, தேவன் இறங்கி வருகிறார், தேவ பிரசன்னம் இறங்கி வருகிறது. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்துல ஜனங்கள் எல்லாரும் வரும்போது தேவ மகிமை இறங்கி வந்ததாம். 1 நாளாகமத்துல சாலமோன் ராஜா பலியிடுகிறார். ஸ்தோத்திரம். ஒரு அக்கினி இறங்கி வந்துச்சா, தேவன் சத்தத்தை தொளிக்க பண்ணினாராம். யோசித்து பாருங்க. அவன் இந்த அருமையான வேளையில பிள்ளைகளே, நான் எந்த அளவுக்கு அவன் தேவனோடு நெருக்கமா இருக்கிறேன், எந்த அளவுக்கு நான் ஆலயத்துல நல்லா போய் கர்த்தரை ஆராதிக்கிறேன். ஸ்தோத்திரம் முக்கியமான ஒன்று. இன்னைக்கும் ஸ்தோத்திரம் சிலர் கேள்விப்பட ஆலயம் எல்லாம் வேண்டாம், நம்ம வீட்டில் வச்சே ஸ்தோத்திரம் வியாதியோடு இருப்பீங்க, படுத்த படுக்க ஓகே, நல்ல சரீர ஆரோக்கியமா இருக்கும்போது, நல்ல பலன் இருக்கும்போது ஆமா உங்களுக்கு தேவன் தந்த ஆலயத்தில் தொழுது கொள்ளுங்கள். பாருங்க ஸ்தோத்திரம், மத்தேயு 16:18 ஆலயம் என்பது இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள். பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய ஆலயம், அதையும் மறந்துடாதீங்க. நான் போகிற தேவ பிரசன்னம் நிறைந்த இடம். ஆலயத்தையும் யாராலும் மேற்கொள்ள முடியாது, தேவன் தங்குற ஆலயத்தை யாராலும் மேற்கொள்ள முடியாது. நான் சரீரமாகிய ஆலயத்தை நீ சொல்றதை காட்டிலும் நாம் கூடுகிறோம்ல, அந்த ஆலய அனுபவத்தை நான் சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, சத்துரு பயப்படுகிற நம்ம ஒரு இடம், தேவன் ஆராதிக்கிற முழங்கால நிற்கிற இடத்துல சத்துரு பயப்படுகிறான். பல வருஷத்துக்கு முன்னாடி சபைக்கு ஒரு சகோதரி வந்தாங்க. அவங்க பேரெல்லாம் சொல்ல விருப்பப்படலை. அவங்க கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஒரு நாள் அவங்க வீட்டில் போய் ஜெபிக்கும் பொழுது அசுத்த ஆவியினால் ஆடினாங்க. சில காரியத்தை சொல்லிச்சு. நான் சொன்னேன், சகோதரி ஆலயத்துக்கு வாராங்களே, அது சொல்லுது, நான் அவ ஆலயத்துக்கு வரும்போது நான் அவளை விட்டு வெளியே பக்கத்துல ஒரு இடத்துல நான் அந்த மரத்துல உட்கார்ந்துக்கிடுவேன். அது அப்படியே சொல்லுது. உண்மை சொல்லுதோ பொய் சொல்லுதோ, ஸ்தோத்திரம். ஆனா ஆலயத்துக்கு வரும்போது எங்களோடு சேர்ந்து நல்லா ஆராதிப்பாங்க, நல்லா துதிப்பாங்க. ஆனா வீட்டுக்கு போனா, ஒரு வீட்டுக்கு போனா அமை அசுத்த ஆவியினால் சொல்றான், அந்த இத்தனை வருஷம் அந்த சகோதரியோடு இருக்கிறேன். ஸ்தோத்திரம். ஏன்னா சில காரியம் அவங்கள்ட்ட இருக்குது. பிள்ளைகளே, இந்த சகோதரி ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிச்சாங்க. ஆமென், ஸ்தோத்திரம். ஆலயை தொடர்ந்து வர ஆரம்பிச்சாங்க, தன்னை ஒப்பு கொடுத்தாங்க. அந்த பிசாசின் வல்லமை அவங்கள விட்டு மாறிச்சு. ஸ்தோத்திரம். பல வருஷமா கணவரோடு பிரிஞ்சிருந்தாங்க. அந்த கணவர் தேடி வந்து அந்த மகளோடு தேடி வந்தார். பிள்ளைகளை ஏன் சொல்றேன்னா, பிசாசு ஆமென் ஸ்தோத்திரம் ஆலயத்துக்கு ஜனங்களை விடவும் செய்யாது. ஒருவேளை பிசாசு இருக்குன்னா ஆலயத்துக்கு வரும்போது ஒருவேளை அவங்கள விட்டு வெளியே போயிட்டு போகும்போது கூட போலாமோ தெரியல. ஸ்தோத்திரம். ஆனா நீங்க ஆலயத்துல நாட்டப்பட்டிருப்பீங்கன்னா, கர்த்தரை நீங்க ஆராதிப்பீங்கன்னா, உங்க இருதயத்துல இயேசு இருப்பார்னா உங்களை பிசாசு மேற்கொள்ள முடியாது, மந்திரவாதம் மேற்கொள்ள முடியாது, வியாதிகள் உங்களை மேற்கொள்ள முடியாது, தரித்திரம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆண்டு சொல்ற ஆலயம் ஆமென் பிசாசினால மேற்கொள்ள முடியாத இடம். உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். எபேசியர் 5:27 வாசிக்கிறேன். கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமாகிய மகிமையுள்ள சபையாய். ஆலயம் எப்படிப்பட்ட தெரியுமா? மகிமையுள்ளது ஆலயம். ஒருவேளை தேவ பிரசன்னம் வர்றதுனால அந்த ஆலயம் மகிமையுள்ள ஆலயமாக இருக்குது. பிள்ளைகளே கூடி வாரீங்களா? தேவனுடைய மகிமை இருக்குது. ஸ்தோத்திரம். உங்களுக்கு தெரியுமா தேவ பிரசன்னம் எங்க இருக்குதோ பாருங்களேன். உதாரணத்துக்கு மோசே ஆமென் செங்கடலுக்கு முன்னாக நிற்கிறார். ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டு கேட்கிறார், கையில உள்ள கோலை நீட்டு. மோசே தேவ மகிமையால் நிறைந்து அந்த கோலை, வாக்குத்தத்தம் என்கிற கோலை நீட்டுகிறார். செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. ஆமென் ஸ்தோத்திரம். எரிகோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எரிகோ பட்டணம் அடைக்கப்பட்டிருந்தது. ஆமென். எல்லாரும் ஆர்ப்பரித்தாங்க, எல்லாரும் துதித்தாங்க, ஸ்தோத்தரித்தாங்க. தேவ மகிமை இறங்கி வந்தது. அந்த எரிகோ பட்டணம் அப்படியே உள்ள போயிட்டு. ஸ்தோத்திரம். ஆமென். தேவ மகிமை இறங்குற இடத்துல அற்புதமான காரியத்தை ஆலயம். ஏன் ஆராதனை வேணும்? ஏன் நான் கர்த்தரை ஆராதிக்கணும்? ஆமென். பிசாசினை மேற்கொள்ளக்கூடாது என்று சொன்னால், பாவத்தின் வல்லமைகள் என்னை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் ஆலயத்தில் போய் தேவனை தொழுது கொள்ள வேண்டும்.
ஆலயம் ஒரு நாளும் யாராலும் மேற்கொள்ள முடியாத இடம். இரண்டாவது மகிமையுள்ள இடம். ஆமென். ஆண்டவர் நல்லவர். பிள்ளைகளே, என் படிப்பு, என் பணம், என் அந்தஸ்து இல்ல, கர்த்தரை மகிமை. அதான் தாவீது சொல்லுங்க, ஆண்டவரே உமது காருண்யம், உமது கிருபை, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும். பிள்ளைகளே, உங்கள்ட்ட பணம் இல்லாம இருக்கலாம், தரம் இல்லாம இருக்கலாம், சொத்து இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய மகிமையை ஒவ்வொரு நாள் வாஞ்சிங்க. ஓ, அந்த மகிமை உங்க மேல இறங்கி வரும் என்று சொன்னால் அந்த மகிமையே உங்கள் உயர்வான இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். பிள்ளைகளே, உயர்வான இடத்துல உங்களை கொண்டு போய் சேர்த்துரும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கையில 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் இப்படியாக வேதம் சொல்கிறது பாருங்க. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்து கொண்ட சபை. ஆமென். ஆலயம் என்பது எது தெரியுமா? ஆலயம் முதலாவது சொன்னேன், ஆலயத்தை கூடி ஆராதிக்கிற மக்களை மேற்கொள்ள கர்த்தர் விட மாட்டாரு. என் பிள்ளை எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாளே. இரண்டாவது மகிமை, உங்களை உயர்வாய் உயர்த்துகிற இடம், பிள்ளைகளை உயர்த்துகிற இடம். இன்னைக்கு நானும் ஊழியக்காரன் தான். பிள்ளைகள் கொஞ்சம் ஆலயத்துக்கு வரலன்னா சரிப்பான்னு விட்டுட்டு வந்துரு. இல்ல, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம். ஆலய ஆராதனைக்கு, ஆலயத்துல போகிறதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆமென். ஆண்டவர் நல்லவர். இன்னைக்கு சண்டே கிறிஸ்தவங்க நிறைய இருக்கிறாங்க. சண்டே மட்டும் வந்துட்டு எங்க பெரிய பாஸ்டர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, ஆமென், சில மனிதர்கள் ஸ்தோத்திரம் வருஷத்துல மூணே மூணு தடவை தான் ஆலயத்துக்கு போவாங்க. ஒன்று ஸ்தோத்திரம் பிறந்த உடனே போவாங்க, குழந்தை பிரதிஷ்டை ஆராதனை கொண்டு போவாங்க. அப்பவும் அவனுக்கு அவன் ஒண்ணுமே தெரியாது. ரெண்டாவது திருமணத்துக்கு போவாங்க. ஸ்தோத்திரம் ஆமென். திருமணம் பண்ணும் போதும் ஒரு சகோதரி பக்கத்துல இருப்பா. ஸ்தோத்திரம். அப்பவும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸ்தோத்திரம். ஆலயத்துக்கு போவான். மூணாவது செத்த உடனே அடக்க ஆராதனை பண்ணாலும் சில ஆலயத்துல கொண்டு போய் வச்சுட்டு அடக்கம் பண்ணுவாங்க. வாழ்நாட்களே மூணே தடவை தான் சில ஆலயத்துக்கு போற ஆட்கள். சில ஆட்கள் எக்ஸ்ட்ரா சில நாட்கள் கிறிஸ்துமஸ், ஆமென், நியூ இயர் ஆராதனை, ஸ்தோத்திரம் முடிஞ்சா ஈஸ்டர் ஆராதனை, ஒரு 5 ஆராதனை தான் போவாங்க. சில கிறிஸ்தவர்கள் எக்ஸ்ட்ரா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சில வாரங்கள் போவாங்க. ஆமென். சில கிறிஸ்தவ 52 வாரம் மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போவாங்க. ஆனா சிலரோ ஆலயத்துல ஜெபம் நடக்கும் போதெல்லாம், கூட்டம் நடக்கும் போதெல்லாம் போய் தன்னை அந்த ஆலயத்தோடு இணைத்துக் கொள்ளுகிறார்கள். பிள்ளைகளை தான் சொல்றாரு, நீ ஆலயத்துல நாட்டப்படுவாய் என்று சொன்னால் ஒரு செடி ஆமென் தன்னை தன் அந்த மண்ணோடு இணைச்சு கொண்டாதான் அது காய்த்து பூ பூத்து ஆமென் கனி கொடுத்து பெரிய விருட்சமாய் மாறுகிறது. ஆமென். மேல்டாப்ல இருக்குன்னு சொன்னா சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த மரம் முறிந்து விடுமே. பிள்ளைகளே, ஆழமாய் நாட்டப்படுங்கள். ஜெபத்தில் ஆழமாய் நாட்டப்படுங்க. ஆலயத்தில் ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவுல ஆழமாய் நாட்டப்படுங்க. போதகரோடு கூட இருக்கிற உறவுல ஆழமாய் நாட்டப்படுங்க. நல்லா ஊழியம், ஆலயத்தில் ஊழியம் செய்யுங்கள். நீங்க நாட்டப்படுவீங்கன்னா, ஆலயமாகிய ஆமென் திருச்சபையில நீங்க நாட்டப்படுவீங்கன்னா நீங்க செழித்திருப்பீங்க.
போய்கிட்டே தான் இருப்பேன். உங்க உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. நீங்க பசுமையா இருப்பீங்க, பூத்து குலுங்குவீங்க, கனி கொடுப்பீங்க. உங்க நிழல் கீழே, உங்க ஆசீர்வாதத்துக்கு கீழே அநேகர் வந்து ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஸ்தோத்திரம். ஆலய ஆராதனை ஒரு நாள் அசட்டை பண்ணாதீங்க பிள்ளைகளே. ஆலயம் எது தெரியுமா? ஏசப்பா ரத்தத்தினால ஸ்தோத்திரம் சம்பாதித்தது ஆலயம். சுய ரத்தத்தின் ஏன் நம்ம கூடுறது இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஸ்தோத்திரம். பேதுருவே, நீ பேதுருவா இருக்கிறாப்பா, உன் மேல ஸ்தோத்திரம் நான் அந்த ஆலயத்தை கட்டுவேன். அழகா சொன்னார்ல, பேதுரு என்கிற அந்த கல்லின் மேல் ஆலயத்தை கட்டுவேன். பிள்ளைகளே, சுய சம்பாத்தியத்தினால ஆமா ஆண்டவர் ஆரம்பித்தான் தேவனுடைய ஆலயம். எத்தனையோ பிரச்சனைகள் வருகிறது இல்ல, எத்தனை பேர் ஆலயத்துக்கு எதிர்பார்க்காங்க தெரியுமா? ஆனா ஆலயம் இன்னைக்கு உலகத்தை பெருகிட்டு தான் இருக்குது. எங்கெல்லாம் எதிர்ப்பு வருதோ அந்த இடத்துல ஆலய ஆராதனை ஊழியங்கள் பெருகிட்டு தான் இருக்குது. ஆமே, ரட்சிக்கப்படுற மக்கள் எண்ணிக்கை பெருகிட்டு தான் இருக்குது. ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, அற்புதம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆண்டவருக்கு மகிமை. பிள்ளைகளே, ஆலயம் மிக முக்கியமான ஒன்று. ஆலயத்தை ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்களும் ஒரு ஆலயம் தான், மறந்துடாதீங்க. உங்க ஆலயத்தில் ஆண்டவர் வாசம் பண்ணட்டும். பரிசுத்தமான ஆலயமாய் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் என்னை நிறைக்க நீங்க அர்ப்பணிங்க பிள்ளைகளே. ஆமென், ஸ்தோத்திரம். அதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரம். செழிப்பு வேணுமா? ஆண்டவரே, என் கையின் பிரயாசங்கள்ல நான் செழித்திருக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? நீங்க ஒரு சின்ன தீர்மானம் பண்ணுங்க. எனக்கு தேவன் தந்த ஆலய ஐக்கியத்துல நான் இணைத்து ஆழமா நான் வேர் கொண்டு நல்லா வளருவேன். ஸ்தோத்திரம். நீங்க தீர்மானம் பண்ணி ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. சொல்றேன், குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ளாக ஒரு பெரிய செழிப்பு, பெரிய ஆசீர்வாதம், பெரிய நன்மை உங்க வாழ்க்கையில வந்து உங்களை ஆசீர்வதிப்பது உறுதி. ஜெபம் பண்ணட்டா? அன்பின் ஆண்டவரே, அப்பா, இந்த நாளிலும் ஆலயத்தின் மேன்மை குறித்து, ஆலயத்தை எதற்காக தேவன் வைச்சிருக்கிறீர், ஆலயம் என்ன செய்யும் என்பதை குறித்த சில காரியத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க கிருபை கொடுத்தீங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை நடக்கட்டும். வியாதிகள் ஆண்டவரே, சரீரத்தில் போராடுகிற வியாதிகள், போராட்டங்கள், தேவை எல்லாம் சந்திக்கப்படட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆசீர்வாதமாய் மேன்மையாய் இருக்கட்டும். சர்வ வியாதிகள் ஆண்டவரே நீங்கி போகட்டும். நன்மையை தந்து எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இதை பார்க்கிற எல்லாரையும் ஊழியக்காரன் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. God.